சேலம் பூம்புகார் விற்பனை நிலையத்தில் நடைபெற்று வரும் கணபதி தரிசனம் கண்காட்சி காண்போர் கவனத்தை ஈர்த்துள்ளது. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
தமிழ்நாடு கைத்திற தொழில்கள் வளர்ச்சிக் கழகம் பூம்புகார் என்ற பெயரில் பல்வேறு மாவட்டங்களில் விற்பனை நிலையங்களை நடத்தி வருகிறது. நமது பாரம்பரியம், கலாச்சாரம், பண்பாடு ஆகியவற்றை மையப்படுத்தி கைவினை கலைஞர்களின் வாழ்வாதாரமாகவும் வாழ்க்கை தரத்தை உயர்த்திடும் வகையில் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. கைவினைஞர்களும் பொதுமக்களும் பயன்பெறும் வகையில் சேலம் பூம்புகார் விற்பனை நிலையத்தில் கணபதி தரிசனம் நிகழ்ச்சி விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு சிறப்பு கண்காட்சியாக நடைபெற்று வருகிறது. இதில் பஞ்சலோகம், பித்தளை, வாகை மர சிற்பங்கள், சந்தன மர சிற்பங்கள் மற்றும் பல்வேறு வடிவங்களில் விநாயகர் சிலைகள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. இரண்டு அங்குலம் முதல் இரண்டு அடி வரை காட்சிப்படுத்தப்பட்டுள்ள விநாயகர் சிலைகள் நூறு ரூபாய் முதல் ஒன்றரை லட்சம் வரை விற்பனைக்காக உள்ளதாக கூறுகிறார் பூம்புகார் விற்பனை மையத்தின் மேலாளர் நரேந்திர போஸ்.
இதில் எல்லா விதமான விநாயகர் சிலைகளும் நாங்கள் டிஸ்பிளே வச்சுருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள் மண் பொம்மை, கருங்கல் சிலைகள், பிளாக் மெட்டல், பித்தளை, பஞ்சலோக சிலைகள், அதே மாதிரி ஒயிட் மெட்டல், மார்பிள் டஸ்ட்டுங்க, இந்த மாதிரியான இது பெயிண்டிங்லேயும் பார்த்தீங்கன்னா ம தஞ்சாவூர் பெயிண்டிங்கு, அதே மாதிரி பெயிண்டிங் ஒர்க்கில் அக்ரலிக் பெயிண்டிங், இந்த மாதிரியான நிறைய டைப் ஆஃப் பெயிண்டிங்ஸ்லேயும் நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். அதே மாதிரி அந்த ரத்தன கற்களில் அந்த மாதிரியான விநாயகரும் வச்சுருக்கோம். கருங்காலி மரக்கட்டையில் அதில் செஞ்சுருக்கோம். சேலத்தோட தம்மம்பட்டி மர சிற்பங்களில் கொண்டு வரக்கூடிய அந்த விநாயகர்களும் நம்ம வந்து சேல்ஸுக்காக வச்சுருக்கோம். இந்த ரசமணி அந்த மாதிரியான இதுலேயும் வேணும்னு கேட்பாங்க, அதுலேயும் நம்ம விநாயகர் நம்ம செஞ்சுருக்கோம். சின்ன சின்ன கல்லில் செஞ்சுருக்கோம். அந்த மாதிரியான இது எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான அவர் படிக்கிற மாதிரி, வீணையில் இருக்கிற மாதிரி, ஏன்னா விநாயகருக்கு நிறைய போசஸ் இருக்குது. அந்த மாதிரியான டைப்பில் நம்ம அதில் செஞ்சு இது விற்பனைக்காக வச்சுருக்கோம்.
களிமண் விநாயகர், பஞ்சலோக விநாயகர், பித்தளை விநாயகர், சித்தி விநாயகர், பஞ்சமுக விநாயகர், வெண்மர விநாயகர், சந்தனமர விநாயகர், வெள்ளெருக்கு விநாயகர் என இக்கண்காட்சியில் இடம்பெற்றுள்ள நூற்றுக்கணக்கான விநாயகர் சிலைகள் பொதுமக்களின் வரவேற்பை பெற்றுள்ளன.
நான் வந்து விநாயகர் சிலை வாங்க வந்திருக்கேன். விநாயகர் வந்து இங்கே பூம்புகார் வாங்க வந்திருக்கோம். பூம்புகாரில் வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. கலெக்ஷன்னா களிமண் விநாயகர்லேருந்து மார்பிள், மரத்தில் எல்லாமே இருக்குது. நமக்கு வேணுன்ற டிசைன்ஸ் எடுத்துக்கலாம். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. எல்லா விதமான விநாயகரும் இருக்குது அப்படின்னு வாங்க வந்திருக்கோம்.
சிறப்பு கண்காட்சியின் வாயிலாக ஆறு லட்சம் ரூபாய் வரை விற்பனை செய்ய இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. கைவினை கலைஞர்களின் வாழ்வாதாரத்தை ஊக்குவிக்கும் வகையில் சேலம் பூம்புகாரில் நடைபெற்று வரும் கணபதி தரிசனம் கண்காட்சி சேலம் மாவட்ட மக்களை கவரும் வகையில் அமைந்துள்ளது. டிடி தமிழ் செய்திகளுக்காக சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.